அனைவருக்கும் வணக்கம். வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாட்டு வாழும் தமிழர்கள் நலச்சங்கம், வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் அறக்கட்டளை இணைந்து நடத்தும் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி திருவண்ணாமலை பேருந்து நிலையம் அருகில் நடக்கவிருக்கின்றது. இந்த பேரணியில் கலந்து கொள்ள அனைவரும் வருக. போலி ஏஜென்ட்டுகளை நம்பி நிறைய பேர் ஏமாறுறாங்க. யாரையும் ஏமாற்றக்கூடாது. பெண்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளிநாடு சென்று வர வேண்டும், நல்லபடியாக திரும்பி வர வேண்டும். இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கின்றோம். இந்த மாபெரும் பேரணியில் அனைவரும் கலந்து கொண்டு ஆதரவு தர அன்புடன் அழைக்கின்றோம்.
தமிழ் உறவுகளுக்கு அனைவருக்கும் NPS Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 23/12/2024 இன்றைய தினார் மதிப்பு மற்றும் தங்கத்தின் நிலவரத்தையும் பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு 275 ரூபாய் 27 காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு 948 ரூபாய் 88 காசுகள். இன்றைய ஒரு கிராம் 24 கேரட்டின் தங்கத்தின் விலை 26 தினார் 300 ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் 22 கேரட்டின் தங்கத்தின் விலை 24 தினார் 100 ஃபில்ஸ். மேலும் மற்ற தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NPS Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.